வணக்கம் மக்களே, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, திருப்பதிக்கு ஒரு வேண்டுதல் இருந்துச்சு. அதை நிறைவேறதுக்கோசரம் தான் நடந்தே போகிறது தான் வேண்டுதல். அது நடக்கிறதுக்கோசரம் படி ஏறி ஏறுன்னு ஏற போகிறீங்க. நீங்களும் திருப்பதிக்கு நடந்தே ஏறிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கரெக்டாக ஒரு வெடிகாலம் நாலு மணிக்கு படி ஏற ஆரம்பிச்சிங்க. ஒரே குளிர், ஒன்றும் தாங்க முடியல. வெடிகாலையில் போகிறனால அப்படியே டயர்டாயிடுச்சு. படி ஒரு நூறு இரநூறு படி ஏறக்கிறதுக்குள்ளே மூச்சு வாங்கிருச்சு. ஒரு வழியாக ஆயிரம் படி ஏறிட்டீங்க. மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றம்பது படி இருக்குன்னு போ. என் தம்பி வீடியோ எடுத்துகிட்டே இருக்கும்போது திடீர்னு குடுகுடுன்னு ஓடி போயிட்டு கல்லெல்லாம் எடுத்து அடக்க ஆரம்பிச்சிட்டான். ஏன்டா அடக்கிறன்னு கேட்டால், கல் ஒன்று மேலே ஒன்று அடக்கினா நம்ம இத்தனை வீடு கட்டி வீடு கட்டுற ஆசை இருந்தால் நிறைவேறணும் அப்படின்னா, அப்போ மரத்தில் தாலி கட்டினா நம்ம கல்யாணம் நடக்குமாடான்னு கேட்டான். நீ கட்டி பாருண்ணா நடக்கும்னா. சரி வாடா போகலான்னு நானும் படி ஏற ஆரம்பிச்சிங்க. இன்னும் என்னடா ஒன்றும் படி எவ்வளோ இருக்குன்னே தெரியாதுன்னு குழம்பிட்டு நடந்துருந்தீங்க. அப்போ தான் அங்கே ஒரு செக் போஸ்ட் மாதிரி படி வந்துச்சு. அப்போ தான் பார்த்தா ஆயிரத்தி நானூறு படி தான் வந்திருக்கீங்க. இன்னும் மீதி இன்னும் ஏழ்நூற்றம்பது படி இருக்குது. இதுக்கே நம்மளுக்கு கண்ணெல்லாம் கட்ட ஆரம்பிச்சிச்சு. இன்னும் பொழுதே விடிஞ்சிட மாட்டேங்குது. ஆயிரத்தி ஐநூறு படி தான் ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு ஏறலாம். அதுக்குள்ளே திருப்பதி நாமத்தை போட்டாங்க. முன்னாடி என்ட்ரன்ஸ் உள்ளே வந்துட்டீங்க. இதுக்கு மேலே தான் படி இன்னும் ஏற வேண்டியது இருக்குது. சரி போகலாம், நாங்களும் கிளம்பிட்டீங்க. நீங்களும் திருப்பதிக்கு நடந்தே போயிருக்கீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஜூஸ் குடிச்சு போனால் வேர்வையே வரல. ஆனால் வேர்வை சேர்ந்த மாதிரி வீடியோக்கு ஆக்ஷன் கொடுத்தது தான் பெரிய அது. இதே போகிற வழியிலேயே படியிலேயே ஆஞ்சநேயர் சிலை ஒன்று இருந்துச்சு. அங்கே ஒரு வணக்கத்தை போட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரேஷன்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க நடைப்பயணத்துலேயே. அப்படியே ஃபுல்லாக லைட்டு ரேடியோ பார்க்கறதே அப்படியே பயங்கரமாக இருந்துச்சு. நீங்களும் நடந்து போகும்போது இதெல்லாம் பார்ப்பீங்க. மறக்காமல் போனீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் அழுத்தி வச்சுக்கோங்க. பாருங்கள் கட்டடங்களெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நடைப்பயணத்துலேயே எவ்வளோ இது இருக்குன்னா கோயில் ஒன்று ஒன்று எந்த அளவுக்கு கட்டியிருப்பாங்கன்னு நினச்சி பாருங்கள். கோயிலில் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க தான் கட்டினாங்க. படியில் நடந்தே போயிருந்தீங்க. மேயாதமான கூட என்னை பார்த்து மேய கற்றுக்கிச்சிங்க பாருங்களேன். அதுக்கு ஒரு வெள்ளரிக்காய் வாங்கி போடலான்னு பார்த்தா வாங்கி போட முடியல. நான் நாய் கூப்பிட்ற மாதிரி கூசு கூசுன்னு கூப்பிட்றேன். அட என்னடா முட்டாள் நாய் மாதிரி கூப்பிட்றானா என் தம்பி சொன்னான். கூப்பிட்டா வருமேடான்னா அது வரல, நீ யாரான்ட்டு போயினே இருந்துருச்சு. பாருங்கள் எப்படி புல் சாப்பிடுதுன்னு. நீங்களும் புல் சாப்பிட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வாய்ஸ் நல்லா இல்லைன்னு கோச்சிக்காதீங்க. பனிலே நடந்ததுனால கோல்டு ஃபுல்லாக ஆயிடுச்சு. அதனால தான் வாய்ஸ் இப்படி இருக்குது. மான் கொம்பு எப்படி இருக்குது பாருங்கள். நான் தான் அதுக்கு சீவி விட்டேன். அதனால தான் அந்த அழகு அழகாக இருக்குது. அதுக்கு பெயிண்ட்டு நான் தான் அடித்தேன் மானுக்கு. வாங்க திருப்பதி என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டீங்க. இதுதான் படியோட எண்டு. ஒரு வழியாக படியை முடிச்சாச்சு. நீங்களும் நடந்தே போனீங்கன்னா எப்படி இருக்கும், அந்த சந்தோஷம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அப்படியே இந்த இடத்துலேருந்து பஸ்ஸில் போகலாம். நாங்கள் நடந்து போகிறது கோயில் வரைக்குமே நடந்தே போகணுன்ட்டு பார்த்தீங்க. இங்கே பார்த்தா மலை பயங்கரமாக இருக்குது. வியூலாம் நீங்களே பார்த்தீங்கன்னா அள்ளு விட்டுருவீங்க. அந்த அளவுக்கு அப்படியே சில்லுன்னு கிளைமேட்டே இருந்துச்சு. வேடிக்காலம் நாலு மணிக்கு ஏறினவன் ஏழு மணிக்கு தான் அந்த இடத்துக்கு வந்தான். வியூ பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னாலும் நீங்களே ஆன்னு வாயை பொளக்கிற அளவு வாய் பொளந்துருவீங்க, அந்த அளவுக்கு இருக்குது பாருங்களேன். என் தம்பி டே அண்ணா அப்படியே இந்த பக்கம் திரும்பி பாடுறான் அண்ணா.
பாரு, வேற லெவல் வியூ வேணா பார்த்தீங்கன்னா சொல்லுங்க. திருப்பதி.
நானும் திரும்பி பார்த்தா இந்த இடத்துல நல்லா இருக்குது வியூ, நீயும் எட்டி பாடுறான் அண்ணா. நானும் அப்படியே கேமராவோட தூக்கி அந்த பக்கம் எட்டி பார்த்தா அங்கே இருக்கிற மலையெல்லாம் தெரிஞ்சிச்சு. கேமராவில் அந்த அளவுக்கு தெரியல, ஏன்னா கண்ணோட மெகா பிக்சல் எதுவும் அதிகமாக இல்லை. அதனால தான் அப்படியே இந்த பக்கம் பார்த்தா மலையிலேருந்து தண்ணியாக ஒழுகுது. எங்கடா அந்த தண்ணி வருதுன்னு பார்த்தா மேலே திருப்பதிலேருந்து சாமி கழுவி விட்ட தண்ணிடா நாங்கள். சரி நான் நம்பிட்டேன்டாடே போடாடே, கோயில் எங்கேயோ இருக்குது, இங்கே கழுவி விட்ட தண்ணி எப்பட்றா வரும்டா அண்ணா. அங்கேருந்து தான் வருது பாடுறான் அண்ணா. சரிடா நான் நம்பிட்டேன், வாடா போகலான்னா. என்னமோ பேசுகிறான், நான் என்ன பேசுகிறான்னு தெரியல, வியூவை பாடுறான் நானாட்டுங்குது அந்த இடத்துல. நானும் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பார்த்தா வழுக்கு பாறை தான் இருக்குது. அது எங்கேயோ மலை அடிவாரத்துலேருந்து மழை பெஞ்ச தண்ணி பாறை வழியாக வருது. அதெல்லாம் கடந்து போனால் திருப்பதியோட என்ட்ரன்ஸ் பாயிண்ட் வந்துடுச்சு. நீங்களே பாருங்க தெரியும். அப்போ தான் உங்களுக்குள்ள ஒரு எனர்ஜி வரும்.
காய்ஸ், உங்களுக்கு எல்லாருக்கும் ஒன்று காட்டுறேன். என்னோட தம்பியை காட்டுறேன், செல்வா தம்பி. அவர் பசின்னு சொன்னார், அதான் பிஸ்கட் வாங்கிட்டு வந்துருக்கேன். எங்க கூட தான் வந்தாரு. காய்ஸ் காய்ஸ் நடந்தால் தான் நிறைய வியூ பாயிண்ட் இருக்கும், பார்க்கலாம். இங்க பாருங்க. ஆ, கோவிந்தா, என் கால் முட்டியெல்லாம் போயிடுச்சுடா. நல்லா திருப்பி வரலாம்டா. மறக்காம மூவு எல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க. இந்த வியூ பாயிண்ட்லாம் சூப்பராக இருக்கும். ஆனால் காய்ஸ், வெறும் ஐம்பது படி தான் பாருங்க. கையிலே ஆ? படி ஏறி ஏறி டயர்ட் ஆயிடுச்சு. சாப்பிட்றோம், வாங்க சாப்பிடலாம், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சரி திருப்பதி உள்ள உள்ள நுழைஞ்சிட்டிங்களேன்னு சந்தோஷமாக போனால் பட்டியல் அடிச்சிட்டாங்க. அங்கே கத்துற சவுண்டு நீங்களே கேளுங்களேன். இதுக்கு மேலே வீடியோ எடுக்க முடியாதுங்க. பட்டியல் அடிச்சிட்ட அப்புறம் செல்லுலாம் வாங்கி வச்சுக்கினாங்க. திரும்ப கீழே வந்தால் தான் கொடுப்பாங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.